மாயா நின்று கொண்டிருக்கிறாள். மாயாவின் கண்கள் முழுவதும் பயத்தில் கண் கலங்கி நிற்கின்றாள். மாரிமுத்து மாயாவை பார்த்து, மாயா, நான் வந்துவிட்டேன், நீ ஒன்றும் கவலைப்படாதே. இந்த முறையாவது எப்படியாவது உன்னை இந்த மர்மம் நிறைந்த கோட்டையில் இருந்து நான் உன்னை விடுவிப்பேன் என்று மாரிமுத்து கூறுகின்றான். அவன் அந்த மர்மம் நிறைந்த அரண்மனை கோட்டையின் மத்தியில் வட்ட வடிவிலான ஸ்டார் கோலத்தை கலைக்க முயற்சிக்கின்றான் மாரிமுத்து. பிசாசு பேய் திடீரென இருட்டு அறையில் இருந்து கருப்பு புயல் போல ஒரு கொடூரமான பிசாசு உருவம் தோன்றுகிறது அந்த இடத்தில். அந்த பிசாசு உருவம் கூறுகிறது, மாரிமுத்து, எவ்வளவு சொன்னாலும் நீ கேட்க மாட்டல்ல, இன்னும் உனக்கு எதுவுமே புரியல, இது முடியிற நேரம் இல்ல மாரிமுத்து, இங்க உன்னால எதையும் மாற்ற முடியாது என்று கூறிவிட்டு மாரிமுத்தை தனது பார்வையால் பார்க்கிறது. பிசாசு பார்த்தவுடன் அந்த அரண்மனை கோட்டையின் மத்தியில் வட்ட வடிவிலான ஸ்டார் கோலத்தை கலைக்க முயற்சித்த மாரிமுத்து திடீரென ஒரு கருப்பு புயல் காற்று போல் அவன் மேல் அடித்தது. நீங்கள் பார்க்கும் ஷார்ட் வீடியோவின் முழு வீடியோ கீழே உள்ளது, எல்லோரும் பார்க்கவும். இது போன்ற வீடியோவை உடனுக்குடன் நீங்கள் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.